ஹலோ எவ்ரிஒன், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Senaga pindi. இது ஒரு ஆந்திரா டிஷ். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தனியா, பட்டை, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய், இஞ்சி இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் கடலை மாவு, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கட் பண்ண கொத்தமல்லி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை விட்டு ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியை ஆக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த லிக்விடான மிக்சரை ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அதில் ஊற்றிடுங்க. அப்புறம் நல்லா ஸ்டர் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கெட்டியாக ஃபார்ம் ஆகும். இந்த கெட்டியாக ஃபார்ம் ஆனோடனே சுட சுட இருக்கும்போதே ஒரு தட்டில் எண்ணெயை விட்டு இந்த கெட்டியான கடலை மாவை போட்டு நல்லா ஒரு கேக் மாதிரி ஃபார்ம் பண்ணி நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி க்யூப்ஸ் க்யூப்ஸாக ஃபார்ம் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. அப்புறம் ஒரு கடாயில் கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் இதெல்லாத்தையும் நல்லா சாட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு புளி தண்ணியை எடுத்து ஊற்றிடுங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும்னு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி தேங்காய் பேஸ்ட்டை கிரேவியில் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும்னு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த கடலை மாவு கேக்ஸ் எடுத்து கிரேவியில் போட்டு நல்லா சோக் பண்ணுங்கள். இப்போ இதை கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் சைஸ் லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், Senaga pindi ரெடி. இப்போ நீங்கள் இதை ரைஸில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.